சக்கலத்தி சக்கலத்தி பயிர் விற்க போனாளா, புத்தூரு கமாக்குள்ள படுத்து கிடந்து என் பயிர் விற்கலையே, என் பயிர் விற்கலையே, என் பயிர் விற்கலையே, என் பயிர் விற்கலேண்டா.
பரவாயில்லடி, நல்லாத்தே பாடினேன். சரி இவ்வளவு இரு, நாங்க ஆடின பாடின பாட்டுக்கெல்லாம் குறை சொன்னேன்.
ஆமா
சிங்கப்பூர்ல போய் பாடினேன்னு சொன்னேன்ல, அந்த பாட்டை கொஞ்சம் பாடி கேட்போம்.
ஆமா, பரவாயில்ல. இப்ப நாச்சு நீ கேட்டையே. நான் சிங்கப்பூருக்கு போனேன், எங்க மாமா கூட போனேன்.
யாரோட போனேன்? மாமாலடையா?
ஆமா, ஆஹா, அன்னைக்கு அன்னைக்கு என்னைய வச்சிருந்தாரு, என்னைய கூட்டு போனாரு.
மாமா என்னைய கூட்டிட்டு போல நீங்க.
நாளைக்கு உன்னைய வச்சிருந்தா கூட்டு போகட்டும்.
ஏய்
நீங்க அப்படியே நல்ல மனுஷன், அப்படிலாம் செய்ய மாட்டீங்க.
ம்
ஒரு காமெடி காமெடி சொல்றேன் மாமா, இருக்கட்டும்.
சரி.
இருந்தாலும் அமெரிக்காவுக்கு போனேன். அமெரிக்காவுக்கு எதுல, சிங்கப்பூருக்கு எதுல போனேன்?
எதுல போன?
ஏரோப்ளான்ல புஷ்
அப்படி அடி போன?
ஏரோப்ளான்ல போனேன். போய் அங்க இதே மாதிரி பிரம்மாண்டமான மேடை, லைட் எல்லாம் கிளு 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 கிச்சு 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 அடிக்குது.
ம் சரி. அடிக்குது.
உள்ள போயிட்டேன்.
உள்ள போயிட்ட பார்த்தா ஆகா.
உள்ள போயிட்டு நிக்கிட்டு பாக்குறேன், பெரிய பெரிய நடிகர்கள்லாம் உட்கார்ந்து இருந்தாங்க. அப்படியே பார்த்து மேலெல்லாம் புல்லரிச்சிருச்சு.
சரி.
அப்படி இருக்கும்போது என்ன நடந்துச்சு தெரியுமா?
ம் என்ன நடந்துச்சு?
முன்னாடி மயிலாட்டம், மாடாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், காவடி, இப்படி பல நிகழ்ச்சி ஓடிக்கிருந்துச்சு.
ஆ
அப்படி நிகழ்ச்சி ஓடும் போது அப்ப நான் அந்த மாதிரி மூக்காய் வேஷத்தோட நின்றேன்.
சரி சரி.
அப்போ ஒருத்தர் என்னை பார்த்தாரு, பெரிய டைரக்டர் போல அந்த சிங்கப்பூர்லயே.
என்ன பார்த்தாரு? சரி.
அவர் என்ன சொன்னாரு, அவங்க நிகழ்ச்சியை சிறப்பான முறையில இந்த சோழியெல்லாம் இருக்கக்கூடாது, பொம்பளை பிள்ளைகளை கையை பிடிக்க கூடாது.
என்ன சொன்னாரு? ஆ
நீ எதுக்கு அவரை பிடிக்கிற? ஒரு பெரிய மனுஷனை எப்படி பொத்துமா பத்திரமா இப்படி பொத்தி அமைக்க முடியும்?
சரி சொல்றேன்.
என்ன அங்க போன என்னன்னு தெரியல, பாத்துக்கிட்டே இருந்தா கொஞ்சம் பின்னாடி என்னாச்சும் வா மச்சான், ஏமாந்துதான் ஓமா, ஆனா அது உறுதி இருக்கட்டும்.
ம் சரி.
இருந்தாலும் அந்த சிங்கப்பூர்ல சிறப்பான பாட்டு நானே எழுதி நானே எழுதி நானே இசை அமைச்சு நானே படிச்சிருக்கேன்.
ஆ ஆ அப்படியாடி?
முந்தானத்தை அங்க சிங்கப்பூர்ல படிச்சேன். இன்னைக்கு நம்ம புத்தூர்ல இந்த சிங்கப்பூர்ல பாட்டு படிச்சது என்ன மச்சான், ஒண்ணுக்கு இருக்க போறியா?
ஆ பாடுறேன். ஏய் வாடிங்க
வெளியே போயிட்டு நல்லா காலை கழுவிட்டு வா, பிசு பிசுன்னு ஒட்டிக்கிறாப்ப.
லூசு.
இருக்கட்டும்.
ஆ சொல்றேன்.
இப்ப சிங்கப்பூர்ல படிச்ச பாட்டை நான் படிக்க போறேன்.
ஆ
எல்லாருமே ஒரு கை தட்டுங்க முதல்ல. கலைஞர்களுக்கு வந்து நீங்க கை தட்டி உற்சாகப்படுத்தினாதான் எங்களுக்கு இருக்க ஒரு உள்ள இருக்க ஒரு எல்லாமே வரும்.
ஆமா.
அப்படின்னால சிங்கப்பூர்ல பாட்டு படிக்க போறேன்.
ம் ஓகே.
ஓகே, ரெடி.
ஆ
இப்ப சிங்கப்பூர்ல பாட்டு படிக்கும் போது தாளத்துக்கு, அதாவது பாட்டுக்கு தகுந்த மாதிரி தான் தாளம்.
ஏய் லூகாஸ் ஒழுங்கா
அதனால தாளத்தை ரொம்ப சிறப்பான முறையில் அமைக்கணும்.
ஆமா.
லைட்டா கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா அந்த பாட்டு வந்து உட்காராது, அவங்களுக்கு போய் அந்த பாட்டு சேரணும்.
ஆ ஆ
ஓகே, அப்போ வணக்கம். ஏ சூப்பர்.
அண்ணே மைக்ல நல்லா வை.
இதுக்கு பேர் என்னது?
ஆ
தபேலா. தபேலா. நல்லா வாயில் என்னமோ ஒன்னும் புடிச்ச மாதிரி வச்சிருக்கீங்க. கோயில கையில போடுவியோ? இருக்கட்டும். எப்ப தபேலா. இதுல ஒரு ரெண்டரை சுதியை பிடி பார்ப்பான்.
இந்த தபேலக்காருக்கு ரொம்ப சிறப்பான வாசிப்பாளர், அவருக்கு ஒரு கைதட்டு கொடுங்க. ரொம்ப சிறப்பு. ஓகே, அப்போ வணக்கம். கொஞ்சம் விளக்கடி. அவரை சொன்னதுக்கே வழக்கு மரம் கேட்கிறாப்ல. எப்போ கண்ணாடி வாங்க மாமா. இதுக்கு பேர் என்னது?
இதுதான் பேடு.
அடியே ரிதம் வேணாமடி. நீங்க ஒரு மூன்று.